ஓகே.
எப்படி நம்ம நகங்கள் மாதிரி அவங்க வாய் சொர்ணம் இருக்காது அவங்க வாயில எவ்வளோ கடிச்சாலும்.
ம்.
ஆனால் நம்மளுக்கு வலிக்கும். அவங்க கடிக்கும் ஒரு ஸ்டாப்லர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய கடிப்பட்டிருக்கு.
அப்படியா?
ஆமாம், மரங்கள் இருந்தால் இருப்பாங்க சார்.
ஆ.
மரங்களை வெட்டிட்டோம்னா இந்த பறவை இனமும் அழிஞ்சிடும், நம்ம இனமும் ஹியூமன்ஸும் அழிஞ்சிடும்.
ம்.
அனிமல்ஸ் எவ்வளோ இப்போ பக்குவமாயினே வராங்க, ஹியூமன்ஸ் போய் ரொம்ப கீழே போயினே போகிறாங்க.
ம். ம்.
ஹியூமனிட்டியே இல்லாமல் போயிடுச்சு.
ஹியூமானிட்டி இருக்கா, நமக்குள்ள இருக்கான்றதே கேள்வியா இருக்கு.
ஆமாம்
ஆனா நீங்க அதை தாண்டி உயிர்மை நேயத்து, அதாவது சக உயிரிகளை நேசிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார். நான்
அந்த குணம் தான் எனக்கு என்னன்னா, இப்போ நான் நடந்து வரும்போது கூட பார்த்தேன், எங்கேயுமே பெருசா பறவைகள் அதிகமா பார்க்க முடியல. உங்க வீட்டு மாடிக்கு போறேன், அவ்வளோ பறவைகள், ஒரு 6000 பறவைகள் கிட்ட ஒரே இடத்துல. எப்படி சார் அது பாசிபிள் அது?
வேர்க்கடலை மட்டும் கையில் எடுத்துப்பாங்க. 2 வேர்க்கடலை எடுத்துன்னு போயிட்டு 65 சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க.
ம்.
சில கிளிங்க லேட்டாக வந்துட்டு கத்தும், வா வா நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் சாப்பாடு போடு.
ம். வழக்கமாக நம்ம பண்ணக்கூடிய வீடியோ இது கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து ஹியூமானிட்டி, அதை தாண்டி மனித நேயத்தை வந்து நமக்காக இந்த இப்போ வாழக்கூடிய இந்த தற்காலத்தில் பார்க்குறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய Parrot sudarson, அதாவது பறவைகளுக்காக கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா சாப்பாடு கொடுத்து அவருடைய குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கிறாரு. ஸோ அவருடைய வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சென்னை சிந்தாதிரிப்பேட்டில் தான் அவருடைய வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ சார் கிட்ட டேரெக்டாக போயிடலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் எங்களுக்காக ஒரு ஷார்ட் இன்ட்ரோ மட்டும் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் Parrot sudarson. நான் சென்னை சிந்தாரிப்பேட்டை ஏரியாவில் இருக்கிறேன். நான் ஒரு 14 இயர்ஸாக இந்த பறவைங்களுக்கும் அனிமல்ஸ்க்கும் உணவு அளிச்சுன்னு இருக்கிறேன், பாதுகாப்பும் கொடுக்குறேன். அது என்ன, ஏன் இனிமே நான் எனக்கு இந்த திங்கிங் வந்ததுன்னா, நான் ஒரு 13 இயர்ஸ் முன்னாடி இந்த மேலே மொட்டை மாடிக்கு போகும்போது நிறைய வீட்டிலலாம் அந்த காகத்துக்கும் இதுக்கும் பறவைங்கள்லாம் கூப்பிட்டு அமாவாசைக்கு மட்டும்தான் அவங்க உணவு அளிச்சிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், ஏன் இந்த அமாவாசைக்கு மட்டும் இவங்க சாப்பாடு போடுறாங்க, நம்ம டெய்லியே வச்சு பார்க்கலாமே, இந்த பறவைங்க ஏன் இனிமே அமாவாசைக்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி என் வீட்டில் மீந்து போன அரிசியெல்லாம் எடுத்துன்னு வந்து கொஞ்சம் வைக்க ஆரம்பித்தேன். அதுவே காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, வருஷம் வருஷம் இந்த பறவைங்க வரவு நிறைய ஆகி என் வீடு ஃபுல்லாக இப்போது நிறைய கிளிங்க வந்து வர ஆரம்பிச்சு. இங்கே கேட்கலாம், ஏன் கிளிங்க மட்டும் வருதுன்னு.
ம்.
கிளிங்க ஏன் வருதுன்னா, இது ஒரு சேஃப் ஜோன் கிளிங்களுக்கு. கிளிங்களே ஒரு பயந்த சுபாவம் உள்ளது, பறவைங்களே பயந்த சுபாவம் கிளிங்க. அதுங்க என்னென்னா ஒரு பாதுகாப்பு நிறைய அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த பாதுகாப்பான இடம் எது பார்த்தோன்னா, என் வீடு கொஞ்சம் கார்னர் வீடாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சேஃப் ஜோன், வந்து சாப்பிட்டு போகலாம், இங்கே கொஞ்ச நேரம் இருந்தோன்னா நம்மளுக்கு உயிருக்கு எந்த இதுவும் இல்லை, பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு நல்லா சாப்பிட்டு அரட்டை அடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க.
ம்.
இது டெய்லி ஒரு 14 இயர்ஸாக இதே மாதிரி தான் நடக்குது. காலை ஒரு 6 மணிக்கு வந்துடுவாங்க, அதேமாதிரி மாலை ஒரு 4 மணிக்கு வந்துடுவாங்க. இதுவே நீங்கள் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கிளிங்க மேலேயே வரும்.
அந்த மாதிரி அவங்க வந்துட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஏன் ஜனவரியில் நீங்கள் ஸ்பெஷலி கேட்கலாம், ஏன் இவ்வளோ பறவைங்க வருதுன்னு? ஏன்னா அந்த நேரத்துக்கு இந்த சைக்ளோன் வரும் நம்ம சென்னை சைட்லாம்.
ம்.
இந்த சைக்ளோனில் மரங்கள் ஆடி இவங்களுக்கு அந்த பழங்கள் இருக்காது. இந்த பழங்கள் இல்லாத காரணத்தினால இவங்களுக்கு என்னை நம்பி வந்துடுவாங்க. இங்கே போனால் நம்மளுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும், இவர்கிட்ட போனோன்னா இவர் நம்ம கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்டு 10,000 கிளிங்க மேலே வரும். நான் சாதாரணமாக ஒரு பந்தி போடுறவன் அந்த ஜனவரி மாதம் மட்டும் ஒரு 3 பந்தி பரிமாற வேண்டியதாகிடும். இதுதான் காரணங்க.
சார், இப்போ கிளிகள் உங்களை தேடி வருது இல்லையா?
ம்.
ஏன்னா நீங்க வந்து கிளியை தேடி போல, உங்களை தேடி வர வைக்கிறீங்களா? அந்த ஈர்ப்பு எப்படி சார் உங்களுக்கும் கிளிக்கும் அந்த பாண்டிங் எப்படி கிடைச்சது?
ஆமாங்க. அது எப்படின்னா அந்த பாண்டிங்.
நீங்க வந்து இப்போ சாதம் வைக்கிறீங்க, அப்போ அந்த இடத்துல இருக்க கிளிகள் வந்து சாப்பிடும்.
ஆ.
இது வந்து யூஸ்வலாக நடக்கிற விஷயம்.
ம்.
இதை தாண்டி வந்து அந்த நேரத்துக்கு வருது.
ம்.
அந்த நானும் லைவ்ல பார்த்தேன், அந்த நேரத்துக்கு கரெக்டாக வருது.
ம். ம்.
நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்க, அந்த சாப்பாடு சாப்பிடுது, மறுபடியும் போகுது, மறுபடியும் அதே நேரத்துக்கு வருது. இப்போ எந்தெந்த நேரத்துலலாம் வரும் இதெல்லாம், இந்த பாண்டிங் எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
நான் சொன்னேன்ல 14 இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன்னு. ஒரு 6 மாசமா அதுமாரி நான் கண்டினியூஷனாக எங்க போட்டுனே இருக்கும்போது திடீர்னு எங்க வீட்டில் ஒரு விசேஷம் ஆயிடுச்சு. ஊருக்கு போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஊருக்கு போகும்போது இவங்களுக்கு சாப்பாடு போறதுக்கு மறந்துட்டு போயிட்டேன். சரி ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். மறுநாள் வந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என் மூஞ்சியே பார்த்துருந்தாங்க. என்னடா இவன் என்னையே பார்த்துருந்தாங்க, ஊருக்கு போயிட்டானான்னு. என்ன சார் அது கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, சார் நீங்க ஊருக்கு போறது வந்து போங்க, ஆனா உங்க பசங்களுக்கு சாப்பாடு போகாம போயிட்டீங்க.
ம். ம்.
இந்த கிளிங்க வந்து ஊரே கலாட்டா பண்ணிடுச்சு. எப்படின்னா அவங்க அப்படியே மேலே ரவுண்ட் அடிப்பாங்க, சாப்பாடு இல்லைன்னா, கீழே சாப்பாடு இல்லைன்னா மேலே அரட்டை அடிச்சுன்னே ரவுண்ட் அடிப்பாங்க.
ம்.
அரட்டை அடிச்சு ரவுண்ட் அடிச்சு ஊரே கூட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள பேசி இவர் வந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மறுநாள் நான் வந்த உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம், நீங்கள் போயிருந்தா ஊருக்கு போயிருந்தா தயவு செய்து சாப்பாடு போட்டு போங்க.
ம். இது எப்போ நடந்துச்சு? எத்தனை வருஷம் முன்னாடி நடந்துச்சு?
அது ஒரு நான் சொல்றது 14 இயர்ஸ் பேக்கே அப்போவே அது நடந்தது.
அப்பயே. இந்த சாப்பாடு வைக்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு எப்படி சார் வந்துச்சு? எதனா இன்ஸ்பிரேஷனா யாரையாச்சும் பார்த்து இது வந்தீங்களா? இல்லை உங்களுக்கு தானாவே இப்படி தோணுச்சா அந்த மாதிரி?
இல்லை சார், நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் பெட்னா ரொம்ப உயிர்.
பெட் மேல லவ்.
ஆமாம், என் வீட்டில் நாய் 2 இருந்தது.
ம். சரி சரி.
லக்கி, ஆர்யான்னு 2 பேர் இருந்தாங்க.
ம்.
அவங்களால கொஞ்சம் பாசம் எனக்கு அதிகமாயிடுச்சு. இந்த பெட்டு மேலே அவன் என்னை பார்த்தா உயிரை விடுவான். வெளியில் போயிட்டு வந்தால் ஒரு ஹியூமன்ஸ்க்கு இல்லாத ஒரு பாசம் இந்த அனிமல்ஸ்க்கு ரொம்ப பாசம்.
ம்.
அதுவும் நாயெல்லாம் சொல்லவே தேவையில்லை. நம்ம எவ்வளோ டிப்ரெஷன் இருந்தால் கூட நம்மளை வந்து மூடு திருப்பி விடுவாங்க. வா என் கூட விளையாடு, என்ன சோகமாக இருக்கிற, பால் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுப்பான், என்ன என்கிட்ட போடு இந்த பாலை, நான் 2 பேரும் கேட்ச் பிடிச்சி விளையாடலாம் சொல்லி நம்ம மூடை திருப்புவாங்க. நாய்ங்க விலங்குகள் எல்லாமே ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல அன்பு இருக்கு சார். அதை நாம அவங்க கூட பழகும் போது தான் தெரியும்.
ம். அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு உயிரினத்துக்குமே வந்து ஒரு ஒரு நேச்சுரல் கேரக்டர்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க,
இப்போ வந்து நாய்னா நன்றி உள்ளதுன்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமாங்க.
இப்போ அதே மாதிரி வைல்டு அனிமல்ஸ்னா பதுங்கி அட்டாக் பண்ணும். இப்போ கிளி அந்த மாதிரி வந்து என்ன மாதிரி குணம் சார் அதுக்கு?
கிளிங்கெல்லாம் கில்லும் சார்.
<laughs>
அதனால தமிழ்ல கிளி கிள்ளி தான் கில்லும்.
ம்.
கில்லுன்னா அது வாயால், அது கையாலாம் கில்லாது, வாயை வச்சு பழத்து சாப்பிட்ற மாதிரி கடவுள் அதுக்கு அமைப்பு கொடுத்துருக்காரு.
ம். ஓகே.
எப்படி நம்ம நகங்கள் மாதிரி அவங்க வாய் சொர்ணம் இருக்காது அவங்க வாயில எவ்வளோ கடிச்சாலும்.
ம்.
ஆனால் நம்மளுக்கு வலிக்கும். அவங்க கடி ஒரு ஸ்டாப்லர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய கடிப்பட்டிருக்காரு.
அப்படியா?
ஆமா, ரத்தம்லாம் வந்துடும் கையெல்லாம்.
<laughs> எப்படி நீங்க சாப்பாடு வைக்கும்போது கிடைக்குமா?
இல்ல இல்ல, நிறைய வாட்டி மரங்கள்ல மாட்டிப்பாங்க இவங்க.
சரி, சரி, சரி. ஆ.
மரங்கள்ல காத்தாடி நூல்ல, இந்த கைட் நூல்ல மாட்டிப்பாங்க.
ஆ.
அவங்கள காப்பாற்ற போவேன்.
சரி.
காப்பாற்ற போகும்போது நம்மள அவங்க கடிச்சிடுவாங்க. ஏதோ நான் அவங்கள பிடிக்க வந்திருக்கேன்னு நினைச்சுன்னு கடிப்பாங்க.
ம்.
ஆனா அவங்கள காப்பாத்துறேன்னு தெரியாது. நான் அவங்கள அந்த நூலெல்லாம் எடுத்துட்டு பறக்க விட்டுருவேன்.
ம்.
அதுமாதிரி நிறைய கிளிங்க இதுமாதிரி நிறைய வளர்க்குறவங்களாம் இங்க வந்து விட்டுட்டு போவாங்க.
ம்.
அது மாதிரிலாம் சில நடக்கும். என்ன பண்றது, ஒரு நல்லது பண்ணும்போது சில நடக்கும் சார். ஆனா அவங்களாம் பாசம்.
ஓகே. உங்களை கண்டுபிடிச்சிருமா கிளிகள் அந்த மாதிரி?
எப்படி அவங்க கண்டுபிடிச்சிடும்.
ம்.
இப்போலாம் நீங்க
நீங்க தெருவில் நடந்து போறீங்க. இப்போ நீங்க நடந்து போறீங்க, அந்த கிளி வந்து உங்களை ஏதாச்சும், இப்போ சாதாரணமாக ஒருத்தங்க நடந்து போறாங்கன்னா அவங்கள கண்டுக்காது. ஓகே.
இல்ல இல்ல, இப்போ நான் வேற ஏரியாவுக்கு போறேன்னு வச்சுங்களேன், அந்த ஏரியாலாம் என் கிளிங்க அங்கே தங்கியிருக்கும்.
உங்களுக்கு சரி. சரி.
எல்லாம் இந்த மரங்கள்ல இருந்ததுன்னா எங்கள் வீட்டுக்கு வரும். சிட்டியில் இருக்கிறது எல்லாமே.
ம்.
நான் அந்த ஏரியா போகும்போது காதில் கிளிங்க சவுண்டு கேட்கும், தனியாக கேட்கும்.
ம்.
இப்போ பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டேன்னா அங்கே ஒரு மரம் இருந்ததுன்னா அங்கேருந்து கிளிங்க சவுண்டு கேட்கும்.
ஆ.
ஓஹோ, நம்ம பசங்க எங்கேயும் இருக்கிறாங்க, தங்கி இருக்கிறாங்க நான் திங்க் பண்ணிப்பேன்.
<laughs> ஆ.
ஆனால் நான் அது கேர் பண்ண முடியாது இல்லைங்களா. சரி இருக்கிறாங்கன்னு ஒரு மன திருப்தியில வந்துடும். ஆனால் சிட்டி ஃபுல்லாக பரவி கிடக்குறாங்க என் பசங்க.
ஆ.
மரங்கள் இருந்தால் இருப்பாங்க சார். மரங்களை வெட்டிட்டோம்னா இந்த பறவை இனமும் அழிஞ்சிடும், நம்ம இனமும் ஹியூமன்ஸும் அழிஞ்சிடும்.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அனிமல்ஸ் எவ்வளோ இப்போது பக்குவமாயினே வராங்க, ஹியூமன்ஸ் போய் ரொம்ப கீழே போயினே போகிறாங்க.
ம். ம். ம்.
ஹியூமனிட்டியே இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
மனித நேயமே இப்போது ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அதுதான், அதுவே சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஹியூமானிட்டி இருக்கா, நமக்குள்ள இருக்கான்றதே கேள்வியா இருக்கு.
ஆமாம்
ஆனா நீங்க அதை தாண்டி உயிர்மை நேயத்து, அதாவது சக உயிரிகளையும் நேசிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார். நான் என் வீட்டுக்கு ஆடுங்க வரும், 150 ஆடுங்க வருது, 50 பூனைங்க இருக்கிறாங்க.
அந்த குணம் தான். ம். ம்.
எல்லாம் பூனைங்க இங்கே வந்து விட்டுட்டு போவாங்க.
ம்.
நிறைய பேர் வளர்க்க முடியாத பூனைங்களாம் எங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
ஆனால் நான் முக்கியமானதெல்லாம் சிலது தான் வளர்க்க முடியுது.
ம்.
எல்லா எடுத்து வளர்க்கணுன்னா நான் ஒரு அமைப்பு தான் நடத்தணும். ஏன் நான் அமைப்புலாம் இல்லை, ஒரு தனி மனிதன் நான்.
தனி மனிதனால என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்கிறீங்க.
அதெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் சார் இருக்கிறேன்.
இதுக்கு மேடம் உங்ககிட்ட தான் அடுத்த கேள்வி. இப்போ சார் வந்து இதை இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு, அதுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி, நீங்கள் இது ஆரம்பத்தில் இந்த உணவு வைக்கிறது எப்படி பார்த்தீங்க? இப்போ நீங்கள் அதை எப்படி புரிஞ்சு எப்படி அவரோட சேர்ந்து பண்ணுறீங்க இதை உங்களை அதை சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டெல்லாம் வைக்கும்போது அவருக்கு துணையாக தான் இருந்தேன்.
ஆ.
ஸ்டார்டிங்கில் எந்த இதுவும் இல்லை, ஃபுல் சப்போர்ட்டோட தான் அவரை விட்டுட்டேன். அவர் வைக்கும்போது நானும் கூட இருந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு தான் அதை பார்த்தேன்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு கிளே இன்க்ரீஸ் ஆக ஆக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி அது ஒரு பெரிய சுமையாக எங்களுக்கு தெரியவே இல்லை. நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. அதே நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டும் இருக்கிறோம். திடீர்னு கொஞ்சம் பணம் நெருக்கடி வரும், அது சண்டை போடும், இன்னும் அது சரியாயிடும். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அது சரியாக போயிட்டுருக்குது. எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் கடவுள் எங்களை காப்பாற்றிட்டு இருக்காரு.
உங்களுக்கும் கிளினா ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக அவங்க அழகெல்லாம் மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அந்த கூட்டத்தை பார்த்தா மன அமைதியாக ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். சரி, இத்தனை பேருக்கு நம்ம சாப்பாடு போடுறோமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும்.
ம்.
அதில் எந்த விதமான இதுவும் இல்லை.
உங்கள் டே ஒரு நாள் இப்போ நீங்கள் முன்னாடி நாளே ப்ரிப்பேர் பண்ணுவீங்க இல்லையா? கிளிக்கு வந்து உணவு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடி நாளே ப்ரிப்பேர் பண்ணுவீங்கல்ல, அந்த ப்ரிப்பரேஷன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரிப்பரேஷன் அவர் தான் பண்ணிப்பார். பாவம், நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதை தவிர அவர் பண்ணிப்பார்.
ம்.
அவர் சாப்பாடு அரிசி எடுத்து வச்சுக்கிறது அதை அவர் பண்ணிப்பார். ஏன்னா எனக்கு இந்த வீட்டு வேலை செய்ய இருக்கும், அவர் அந்த வேலையை பார்த்துப்பார்.
ஆமாம். ஓகே. என்னென்னலாம் வைப்பீங்க சார் நீங்கள் கிளிக்கு உணவாக என்னென்னலாம் கொடுப்பீங்க?
கிளிங்களுக்கு சார் அரிசி ஒரு நாளைக்கு ஆகும் ஒரு 40-50 கிலோ அரிசி.
ம். ம்.
வேர்க்கடலை எப்படியும் 6க்கு மேலே போகும், 6 கிலோ மேலே போகும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இப்போ ஒரு வந்தது ஈவினிங்கில் கம்மியாக தான் வந்தாங்க.
ம்.
ஏன்னா இவங்களாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவு வரல. நான் தனியாக மாட்டினேன்னா சரி பந்தி பந்தியாக ஆமாம் வந்துனே இருப்பாங்க.
பந்தி பந்தியாக போட்டுகிட்டே இருப்பாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு பேட்சாக போவாங்க.
அவன் வந்து இன்னும் வேர்க்கடலை கீழே வந்து எடுத்துட்டு போவார்,
<laughs>
ஆமாம்,
அரிசி எல்லாம் எடுத்துட்டு போவார்.
ஓகே.
இந்த சீசன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும், அதிகமாக கூட்டம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
இந்த மார்ச் வரைக்கும் இதுவுமே இருக்கும். மார்ச் வரைக்கும்
வெயில் சீசன் வர வரைக்கும் நிறைய கூட்டம் வரும்.
செலவு அதிகம்.
ம்.
அவங்க இந்த டைம்ல இனப்பெருக்கமும் செஞ்சிருவாங்க.
ம்.
இனப்பெருக்கம் பண்ணி அவங்க குழந்தைங்களையும் கூப்பிட்டு வருவாங்க. அது ரொம்ப
ஆமாம்,
<laughs> ஓகே.
அழகா இருக்கும். அந்த சின்ன சின்ன கிளிங்க அது சாப்பிட தெரியாம இப்படி இப்படி பாக்குறது, அந்த அவங்களோட கண்ணு இன்னும் அழகா இருக்கும், சின்ன குழந்தைங்களோட கண்ணு.
ம்.
அதெல்லாம் பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்றோம். அவங்க கூப்பிட்டு வந்து காமிப்பாங்க, இந்த இடத்துல இப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுப்பாங்க அவங்க கிளிங்க எல்லாம். இந்த கூட்டத்தோட கூட்டமா வந்து அவங்களும் பழகிட்டு அவங்க இப்போ இனப்பெருக்கம் பண்ணி ரொம்ப அதிகமாயிட்டு இருக்காங்க இந்த கிளிங்கெல்லாம்.
கிளியை தாண்டி இப்போ வேற என்னென்னலாம் பறவைகள்லாம் இங்கே வருது?
எல்லாம் மோஸ்ட்லி
ஈகிள் வருது, ஈகிள் வரும்.
ஈகிள்.
ஆனால் ஈகிளை நான் என்கரேஜ் பண்ணுறதில்ல.
ம். ம்.
ஆனால் சாப்பாடு மட்டும் போடுவேன். சிக்கன் சாப்பிடுவான்.
ம்.
ஒரு மத்தியானம் 2 மணிக்கு வந்து சாப்பிடுவான். ஸ்பேரோ, அப்புறமா ஸ்குரில் வரும், பீஜான்ஸ் வரும்.
ம்.
ஃபஸ்ட்டெல்லாம் குருவிங்க வந்து இந்த சைடு இல்லாம தான் இருந்தது. கொஞ்சம் கிட்டத்தட்ட
ஆமாம்மா.
அழியிற ஸ்டேஜ்ல தான் இருந்தது. இவர் போட போட
சென்னையில குருவியே பார்க்க முடியாது.
இப்போ நீங்கள் பார்த்தீங்களே
இப்போ
ஆ.
சிட்டுக்குருவிங்களே,
இது வந்து இப்போ இவர் சாப்பாடு போட போட இன்க்ரீஸ் ஆன குருவிங்க தான் அது.
ஆமா, ஆமா.
ஒரு 100 குருவிங்க மேலே வரும், 100 சிட்டுக்குருவிங்க வரும்.
நான் கண்ணால பார்த்ததுன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சாப்பாடு பற்றாக்குறையால தான் மெயினா இனம் குறையுதே தவிர மற்ற காரணங்களோட அது வாழ பழகிட்டோம்.
ம்.
இப்போ நாம எப்படி எல்லாம் கதிர்வீச்சு எல்லாத்தையும் தாண்டி நம்ம ரேஸ்லலாம் தாண்டி இருக்கிறோமோ அந்த மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
சாப்பாடு பற்றாக்குறைனால தான் எல்லாம் அழியிறாங்க. அதுதான் மெயின்.
ம்.
இவங்களுக்கு மெயினாக சம்மரில் தண்ணி வைக்கணும், சாப்பாடு நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு 2-3 குருவிங்களோ அனிமல்ஸ் எதுக்கோ தர்மம் பண்ணுனா,
ஆமா,
ம்.
குடும்பத்தில் ஒரு சின்ன தர்மம் பண்ண நம்மளால் முடிஞ்சது பண்ணனா கூட இந்த இனம்லாம் ஐயாது.
ம்.
நமக்கு எதுக்கு அவன் இருக்கிறான் அவன் பண்ணிட்டோம் நம்ம எல்லாருமே என் தலைமையில போட்டிங்கன்னா நான் என்னால் இவ்வளோ தான் முடியும். ஒரு ஸ்கூலில் இத்தனை சில்ட்ரன்ஸ் தான் படிக்க முடியும்.
ஆமா.
புரியுதுங்களா?
எல்லாரும் அவங்களால முடிஞ்சது செய்யணும்.
செய்யணும். அவங்க மன திருப்திக்காக செய்யணும்.
செய்யணும். இதுவுமே இப்போ செஞ்சால் இந்த இனம்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு காட்டலாம்.
ஆமா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்
ம்.
நம்ம எப்படி வாழ்ந்தோமோ அதுவுமே அந்த குழந்தைங்களும் வாழ்வாங்க.
இல்லைன்னா கேஜெட்ஸ்ல தான் இருப்பாங்க தவிர பசங்க இயற்கையோடு இருக்க மாட்டாங்க.
இனம்
இயற்கையோடு வாழ நாம தான் பெரியவங்க தான் கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
கேஜெட்ஸ் கொடுத்து உக்காந்து படிக்க பழகிட்டோம்னா அந்த குழந்தைங்க கேஜெட்ஸ் வச்சு தான் பழகுவாங்க. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது, நிறைய பார்க்க முடியுது, நிறைய வருது, நிறைய கேள்விப்படுறோம்.
நர்வ்ஸ் ப்ராப்ளம் நிறைய வருது இப்போ வர பசங்களுக்கு.
அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. இப்போ வர ஜென்ரேஷன்லாம் கேட்க கேட்க ஒவ்வொரு ப்ராப்ளமும் அதிசயமா இருக்குது.
ம். ம்.
நாமெல்லாம் அந்த மாதிரி வளர்ந்த போது அந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி கேஜெட்ஸ் இல்லை, நல்லபடியாக வளர்ந்தோம், இயற்கையோட வளர்ந்தோம்.
ம். ம்.
இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு நாம தான் இயற்கையை கொடுக்கணும்.
ம்.
கண்ணுலாம் இப்போவே கண்ணாடி போட்டுக்கிறாங்க. அந்த செல்போன்னாவே உயிராக
அது
அடிக்ட் ஆயிட்டு.
பார்க்குறாங்க.
ஆமா, அடிக்ட் ஆயிட்டு.
அது இல்லாம யாருமே இப்போ நமக்கு எப்படி நம்ம நம்ம கை காலோ அந்த மாதிரி ஃபோனு
இல்லை,
ஆமா, ஃபோன் அதை கையிலேருந்து கொஞ்ச நேரம் எடுத்தாலும் அவங்களால தாங்கிக்க முடியல குழந்தைங்களால.
அது.
அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா இந்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும்.
இயற்கை.
ம்.
நம்ம குழந்தைங்க நல்லா வாழ்வாங்க. சின்ன வயசுலேயே இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் ஏன்டா பார்க்கணும்னு தோணுது.
ஆமா
இந்த குழந்தைங்க சீரழிகிறது.
ஆனா இப்போ டெக்னாலஜியோடைய வளர்ச்சி நம்ம தடுக்க முடியாது இல்லைங்களா? ஆனா நம்ம மைண்ட் கண்ட்ரோல் மூலியமா தேவைக்கு மட்டும் பயன்படுத்துறது பிரச்சனை இல்ல.
ஆமா, தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி அது ஒதுக்க நாம தான் சொல்லி கொடுக்கணும்
நமக்கு
ம்.
குழந்தைங்களுக்கும். இப்போ நாமளே அதுக்கு அடிக்ட் ஆயிடுறோம்.
எக்ஸாக்ட்லி உண்ம.
குழந்தைங்களுக்கு எப்படி நாம சொல்லி தர முடியும் சொல்லுங்க?
உண்ம அது. எல்லாருமே இப்போ ஃபோன் இல்லாம யாருமே இருக்கிறதில்ல.
ம்.
முதல்ல டிவியில் நம்ம இந்த ஒளியம் ஒளியம்
ஏதோ ஒரு 4 ப்ரோக்ராம் பார்த்து ஆஃப் பண்ணிடுவோம்.
வச்சு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அப்படி இல்லைங்களா? பசங்க படிக்கிறது அதுதான் படிக்கிறாங்க, வாழுறது அதோட வாழுறாங்க.
ஆமாம்.
குருவிகள், பறவைகள், கிளிகள் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்கிற சென்னை சொசைட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் பொல்யூஷன் இருக்குது, ஏர் பொல்யூஷன்
ம்.
ம்.
இருக்குது, இந்த ரேடியேஷன் ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் தாண்டி அது சர்வே பண்ணுது அப்படின்னும் போது எப்படி சார் அது?
அதுதாங்க, அதுதான் நம்ம அவங்க இயற்கையை சார்ந்து வாழுறாங்க.
ம்.
நம்ம இயற்கையிலேருந்து பிரிஞ்சு வாழுறோம்.
ம்.
எப்படின்னா அவங்கெல்லாம் அந்த ஏசி அதெல்லாம் போடுறதில்ல.
ம்.
மழை பெஞ்சா கூட மழையில் நனைகிறாங்க, வெயில் அடிச்சா அந்த வெயிலில் வாழுறாங்க. அவங்க தங்குனா கூட மரத்தில் தங்குறாங்க.
ம்.
நம்ம அப்படி இல்லை, ஏசி இல்லாமல் இப்போ படுக்கவே முடியாது.
ஆமாம்.
ஒரு இப்போ பாருங்களேன், முதல்ல இந்த சீசனில் இப்போ உங்களுக்குலாம் அவ்வளோ சுட்டிங் கொட்டுது.
ஆமாம்.
ஏன் கொட்டுது? நம்ம உடம்பு சூடு.
ம்.
அதுதான் அந்த இதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக டீகே ஆகுது.
அவங்க வந்து இயற்கையை சார்ந்து போகிறதுனால அவங்களால வாழ முடியுது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏசி அந்த மாதிரி நம்மளை ப்ரொடெக்ட்
ம். செயற்கையா.
ஆர்டிஃபிஷியல், செயற்கை.
பண்ணிக்கிறோம். நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னவோ பண்ணுறோம். ஆனால் நம்ம வந்து அழிவை தான் தேடிட்டு இருக்கோம்.
சார், இப்போது முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் 14 வருஷத்தை பண்ணுறீங்க, அதுவும் ஒரு தர்மமாக நினச்சி நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்க.
ம்.
இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இது நீங்கள் எப்படி சார் எப்படி ஓவர் கம் பண்ணி நீங்கள் உங்களால் பண்ண முடியுது?
ஆமாங்க,
தொடர்ந்து 14 வருஷம்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஆமாங்க. இது எல்லாருமே கேட்குற கேள்விதான்.
ஓகே.
நான் ஒரு சின்ன வியாபாரி தான், எலக்ட்ரிக்கல் வியாபாரம், எங்கள் தாத்தா வியாபாரம்.
ம்.
அது நாங்கள் இன்றைக்கும் பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் அந்தளவு கிராண்ட்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
எங்கள் தாத்தா என்ன பண்ணார், அந்த இடத்துல சம்பாதிச்சு ஒரு 2 வீடு வாங்கி வச்சிருக்கிறாரு. இதில் மெயினாக வருமானத்தை விட எங்கள் தேவைகளை நாங்கள் கம்மி பண்ணிக்கிறோம்.
ம்.
எதுவுமே இப்போ நான் ஒரு பனியன் போடுறேன்னு வச்சுங்களேன், பிராண்டடாக வாங்க மாட்டேன். போடுறாங்க இந்த காலத்தில் 5000 ரூபாய்க்கு பனியன் இருக்குது, 150 ரூபா பனியன் இருக்குது, எந்த ரேஞ்சிலையும் இருக்குது.
ம். ம். ம்.
நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குது.
ம்.
ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இவங்களுக்கோசம் எவ்வளோ நான் கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கிறேன். ஒரு தந்தை ஒரு குழந்தைங்களுக்கு எவ்வளோ அவனோட தேவைகளை கம்மி பண்ணிக்கிறானோ, நான் அதுமாதிரி இந்த குழந்தைங்க, இந்த கிளியாக நான் வளர்க்குற குழந்தைங்களுக்கோசம் என்னோட தேவைகளை, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற தேவைகள் எல்லாருமே சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழுறோம்.
ம். அது கொஞ்சம் அது இப்போ வந்து
இதில் என்னங்க தப்பு இருக்குது? சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுல தப்பே இல்லைங்களே. நம்ம தேவைகள்லாம் பிராண்டட்.
ம்.
ஆமாம்,
ஆடம்பர செலவு எதுவுமே செய்ய முடியறதில்ல.
ம்.
இப்போ ஊருக்கும் போக முடியாது எப்படியும். அதெல்லாம் சேவிங்ஸ் தானே,
ஆமா.
ஆடம்பரம் பண்ணுறதில்ல.
அதுவும் சேவிங்ஸ் தான். வேஸ்ட்டாக எதுவும் ஆடம்பரமான அந்த மாதிரி சாப்பிட்றது கிடையாது.
இப்போ ஹோட்டல்லாம் போய் ஆடம்பரமாக சாப்பிட்றதோ,
அதெல்லாம் ஆக்சுவலாக நல்லது.
<laughs>
ஊருக்கு போகிறது நல்லது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது வீண் செலவு, ஆடம்பர செலவு வந்து இப்போ சொன்ன மாதிரி 150 ரூபாய்க்கும் பனியன் கிடைக்கிது, 5000க்கும் கிடைக்கிது. 150 ரூபாய் பண்ணுறது ஒரு ஏழை தொழிலாளி செய்கிறது, அவருக்கு போய் காசு சேரும்.
5000ல வாங்குறது வந்து ஒரு பெரிய பிராண்டடு. அவங்க ஏற்கனவே காசு இருக்கும், அவருக்கு அவ்வளோ தேவையில்லை.
ஆமா. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அதுலேயும் எங்களோட ஒரு ஹெல்ப் பங்கு போகுது இல்லையா, ஒரு சின்ன ஏழை தொழிலாளிக்கு நம்ம அதை சந்தோஷம் தான் பண்ணணும். நல்ல விஷயம்தான் நடக்குது.
அதனால நான் தேவைகள் கம்மி பண்ணிக்கிறேன். எது வேணுமோ அது போதும்.
ம்.
எல்லாமே எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சொன்னது ஒரு எக்ஸாம்பிள். அதுமாதிரி எல்லா தேவைகளையும் நான் கம்மி பண்ணிக்கின்னு, இவங்க ஃபுட்டு ஷார்ட்டேஜ், இந்த பறவைங்களுக்கு அனிமல்ஸ்க்கு என்ன வேணுமோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் அவங்களுக்கு சர்வ் பண்ணுறேன்.
அதே மாதிரி இப்போ உங்கள தேடி வந்து நெறைய பேர் வராங்க. இப்போ ஃபாரினர் முதல் கொண்டு எல்லாருமே உங்கள பார்க்க வராங்க.
ம். ஆமாங்க.
வீட்ல தான் நீங்க இதெல்லாமே பண்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது எந்த அளவுக்கு சந்தோஷத்த குடுக்குது சார்? உங்கள தேடி எல்லாரும் வராங்க அப்படின்னும்போது.
ஆமாங்க. அது ஒரு நம்மள ஊக்கம் கொடுக்குற மாதிரி.
ம்.
இவங்க வந்து பார்த்துட்டு இந்தியாலேயும் இப்படி இருக்க ஆளுங்க இருக்கிறாங்களா, தமிழ்நாட்டில் இப்படி இருக்கிறாங்களா,
ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி தான் நான் வருங்க. எங்கேயோ இப்போ யூகேலேருந்து வராங்கன்னா நம்மளை தேடி வராங்கன்னா நம்மளை என்கரேஜ் பண்ற மாதிரி தானே.
ஆமா.
நம்ம நாட்டுக்கும் ஒரு பெருமை, நமக்கும் ஒரு பெருமை தான் கண்டிப்பா.
ம்.
யூகேன்னு இல்லைங்க, வேர்ல்டு வைடு எல்லாமே, சுவிட்சர்லாந்து, ஸ்வீடன், எல்லாம், ரஷ்யா, ஜெர்மன், எல்லா இடத்துலேருந்து வந்துட்டாங்க.
இல்லை, வேர்ல்டு வைடு எல்லாரும் வராங்க, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
<laughs>
நான் எல்லா டைப் ஆஃப் பீப்புளும் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அவங்க ரொம்ப பிரமிச்ச பார்க்குறாங்க, இவ்வளோ பறவைங்களான்னு.
இப்போ நான் ஆமா சார், ஆமா.
பார்த்துட்டு உங்களுக்கு எதனா நாங்கள் கொடுக்கணுமான்னு கேட்பாங்க. அங்கே தான் நம்ம நிற்கிறோம்.
ம். ஆ.
நாங்கள் யார்கிட்டையும் எதுவுமே வாங்குறது இல்லைங்கன்னு சொல்லிடுவேன். அது இன்னும் அவங்களுக்கு இன்னும் பூரிப்பாயிடும், இவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறாங்களே.
அதர் ஸ்டேட்ஸ், அதர் கண்ட்ரிஸ் எல்லாரும் வராங்க.
இப்போ நான் ஆக்சுவலி நடந்து வரும்போது கூட பார்த்தேன் சார். இப்போ நான் நடந்து வர ரோட்ல, ஏன்னா இப்போ நம்ம சென்னையில இருக்கோம். சென்னையில முக்கியமான ஒரு இடம். இங்க அவ்வளோ பறவைகள் என்னால பார்க்க முடியல.
ம்.
ஆனா இங்க இந்த ஒரு வீட்ட சுத்தி மட்டும் எப்படி இவ்வளோ பறவைகள் சுத்திக்கிட்டே இருக்குது?
ம். ஆச்சரியம் பார்த்தீங்களா?
அதுதான் எனக்கு புரியல. நான் வரும்போது அதான் யோசிச்சுட்டே இருந்தேன். என்னன்னா ஒரு வீட்டுக்கு மட்டும் இவ்வளோ பறவைகள் இருக்கு. ஆனா நீங்க எதுவுமே வந்து அடைச்சோ இது எதுவும் பண்ணல.
ம்.
நீங்க பாட்டுன்னு அது பாட்டுன்னு சுதந்திரமா.
ம்.
நிறைய பேர் அதான் ரொம்ப திங்க் பண்றாங்க, வந்து ஆராய்ச்சி கூட பண்றாங்க.
அதுதாங்க இங்க இருக்கிற, ஆமா, ஒரு
ம். ஒரு 6000 பறவைகள் ஒரே இடத்துல எப்படி அது எனக்கு புரியல சார்.
ஆச்சரியம் தாங்க இது.
ம்.
இது ஒரு மிராக்கிள். பார்க்குறாங்க, என்ன இது? இப்போ சில நீங்களாவது கொஞ்சம் லேட்டா வந்தீங்க.
ம்.
ஒவ்வொருத்தர் சீக்கிரமா வந்துட்டு நாங்கள் ஒரு பறவையும் காணும், நீங்க என்ன 6000 கிளிங்க சொன்னீங்க, 10,000 கிளிங்க சொன்னீங்க, ஒரே ஒரு கிளி அங்கே உட்காந்துக்கிட்டு டொயின் டொயின்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் சொல்ல, கொஞ்ச நேரம் இருங்க, உட்காருங்க, சீக்கிரமா வந்துட்டு இருக்கிறீங்க, உட்காருங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அவங்களே கொஞ்ச நேரம் ஒரு 1/2 ஹவர் கால் ஹவர் போன பிறகு அந்த மரம் ஃபுல்லாக பறவைங்க வந்துடும்.
<laughs> ம்.
நான் தான் சொல்லுவேன், கொஞ்சம் எண்ணி சொல்லுங்க எத்தனை இருக்குதுன்னு. என்ன முடியலைங்க என்னாலன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிரமிப்பு தாங்க பார்க்கறதுக்கு. இதெல்லாம் எல்லாருக்கும் கண்ணு கொடுத்து வைக்கணும் இது பார்க்கறதுக்கு.
ஆமா சார். கண்டிப்பா அதுதான். சென்னை மாதிரியான ஒரு இடத்துல வந்து பறவைகள் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு சொசைட்டில தான் இருக்கோம். எனக்கு என்னன்னா, இப்ப நான் நடந்து வரும்போது கூட பார்த்தேன். எங்கேயுமே பெருசா பறவைகள் அதிகமா பார்க்க முடியல. உங்க வீட்டு மாடிக்கு போறேன், அவ்வளோ பறவைகள், ஒரு 6000 பறவைகள் கிட்ட ஒரே இடத்துல எப்படி சார் அது பாசிபிள் அது? எப்படி நடந்துச்சு அந்த மாதிரி ஒரு மேஜிக்?
அதுதாங்க எனக்கே புரியல. நிறைய பேர் வந்து இங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க.
ம்.
ஐஐடிலேருந்து வந்தாங்க. இதுமாதிரி பல ஆளுங்க எல்லாருமே வந்து ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, ஏன் இந்த இடத்துல இவ்வளோ பறவைங்கள் இருக்குதுன்னு.
ம்.
அவங்களுக்கே புரியல. அதேமாதிரி இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த ஜோசியம் பார்க்குறவங்க
ம். ஜோசியம்.
ஜோசியம் அது ஏதாவது அமைப்பு இருக்கா அப்படின்னு
ஏதோ அமைப்பு இருப்பா, அவங்களும் வந்து பார்த்தாங்க.
அவங்க சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு அது புரியல.
ஆமாம், அந்த உங்களுக்கு அந்த குடுப்பனை இருக்குது, ஏதோ சொல்கிறாங்க.
அது என்ன அமைப்பு இருக்குது அங்க, அதனால வராங்க அப்படின்னு.
ம்.
ஆனால் நாங்கள் போய் தர்மன்ற ஒரு செயலில் தான் செய்கிறோம். 4 உயிரினத்தை வாழ வைக்கணும்.
ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, கிளிங்க வந்து சாதாரணமா வீட்டுக்கு வராதான், இந்த வீட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லி சில பேர் வாழ்த்திட்டு போவாங்க.
ம்.
ஆனா ஆக்சுவலா எங்களுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. நாங்க அன்பா சாப்பாடு போடுவாரு, அதுக்காகவே மெயினா வரும்.
ஆமாம், எனக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தான் ஆகணும்னு.
மற்றபடி அந்த இதுக்காக தான் வராங்கன்னு, அன்புக்காக தான் வராங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாங்க, வேற எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆராய்ச்சியோ அதெல்லாம் எனக்கு
ஏன்னா நம்மளை விட மிருகங்களுக்கு வந்து நம்மளோட எண்ணங்கள் புரியும்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு புரியுது. அதனால தான் அவங்க அன்புக்கு அடிமையாகி கூட வருவாங்க, சொல்ல முடியாது. மற்றபடி எங்களுக்கு எதுலேயும் நம்பிக்கை கிடையாது.
இப்போ நீங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு எப்படி சார் இது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூடுச்சா, இன்க்ரீஸ் ஆச்சா, எப்படி சார் இது?
ரொம்ப ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. நான் சொல்கிறது ஒரு 100 கிளி அது மாதிரிலாம் வரல, கடகடன்னு வர ஆரம்பிச்சு.
ம்.
வருஷம் வருஷம் இவங்களது எண்ணிக்கை 500 500 1000 கூட
எண்ணிக்கை அதிகமாக
அதான் நீங்கள் சொன்னீங்களே ஸ்கூல், நல்ல ஸ்கூல்.
சொல்லலாம். ஆமா, ஸ்கூல் அட்மிஷன் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அந்த வெளியில இந்த வெயிட்டிங் ரோப் வைக்கிறேன் பாத்தீங்களா, அதுவே ஒடிகிற அளவு 3 வாட்டி ஒடிஞ்சிச்சு அந்த ரோப்.
ம்.
ரோப்பு உள்ள உக்காந்து இன்னும் மரத்துலயும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க ஒவ்வொன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு போக அவங்க வந்து வந்து சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குது, என்ன இவ்வளோ அதிகமாயிட்டு இருக்குது அப்படின்னு.
நீங்க பாக்குறது கீழே உட்காந்து பாக்குற டைனிங்ல ஒரு பேட்ச் மரத்துல அந்த வேர்க்கடலை எடுத்துன்னு போய் சாப்பிடுறது ஒரு பேட்ச் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா பயந்து போய் அங்க சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை மட்டும் கையில எடுத்துப்பாங்க, 2 வேர்க்கடலை எடுத்துன்னு போயிட்டு 65 சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க.
ம்.
அங்க போனா எவனா புடிச்சிடுவான் சொல்லிட்டு அது மரத்துல உட்காந்து சாப்பிடுற பேட்சும் இருக்குது. இதுவுமே எத்தனை வெரைட்டிஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் சாப்பாடு போட்டு தான் ஆகணும். அதுக்குன்னு ஸ்பெஷலா சில இதெல்லாம் வச்சு நிற்பேன் ஃபாஸ்டா போறதுக்கு. பத்தலைன்னா கூட வந்து சில கிளிங்க லேட்டா வந்துட்டு கத்தும், வா வா நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன் சாப்பாடு போடு ஒரு மாதிரி கத்துவாங்க.
ம்.
நான் அதுக்கும் போய் சாப்பாடு போட்டு வருவேன்.
ம். நீங்கள் இப்போ கிளியை கூப்பிட்றதுன்னா எப்படி சார் கூப்பிடுவீங்க?
அவங்க கூப்பிடவே தேவையில்ல, அவங்களே வந்துருவாங்க.
ஃபர்ஸ்ட்லாம் விசில் அடிச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாரு.
முதல்ல அவங்ககிட்ட பேசி இப்போ வராதுங்க அது, எனக்கே தொண்டை வேற கட்டி நிற்குது.
எங்களுக்காக சும்மா விசில் அடிங்களா பார்ப்போம். அப்படியா?
நல்லா அவங்க கூட பேசுவேன், அவங்க பேசுற மாதிரி நல்ல நல்ல பழக்கம் வந்தது.
சரி.
இப்போ கொஞ்சம் நானே அதெல்லாம் கம்மி பண்ணிட்டேன். அவங்களே என் தலை மேலே கூட வந்து உட்காருவாங்க, அது மாதிரி ஆயிட்டாங்க, ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க.
ஓகே
சாப்பாடு இப்படி போடும்போது கையிலே வந்து பிடுங்குற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வீட்டுக்குள்ளேயே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன பண்ணும் எனக்கே தெரியல.
சார், ரொம்ப thank you sir, thank you so much.
ம்,
நீங்கள் பண்ணுற உங்களுடைய நல்ல நோக்கம் எல்லாமே வெற்றி அடையிறது எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you sir.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நன்றி.
நன்றி.